வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த ஸ்வீட் கார்னை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். முதல்ல உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த தோல் அப்படியே அப்படியே முழுசாகவே எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி தான் அந்த தோல் சுத்தம் பண்ணுறது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த எல்லாம் நரம்பெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்தாச்சு. இதை வந்து ரெண்டாக நறுக்கிட்டு முத்து முத்தாக நம்ம எடுத்துட்டுருவோம். அப்படியே முழுசாக வேக வைக்காமல் முத்து முத்தாக எடுத்துகிட்டு வேக வச்சோம்னா சீக்கிரம் வேலையாகும். இப்போ நம்ம அதை செஞ்சிடலாம். இப்போ நம்ம அந்த சோளக்கருதை எடுத்து நல்லா ஒத்தொத்தியாக இந்த மாதிரி ஊற்று எடுத்தாச்சு. இதில் வந்து தேவையான அளவு உப்பை போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப உப்பு தேவையில்லை, கொஞ்சம் விட்டால் அப்புறம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம குக்கரில் வச்சிடலாம். இப்போ உப்பு போட்டுட்டோம். அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஒரு விசிலுக்கு இருந்தால் போதும், சீக்கிரம் வெந்துடும். ஒரு விசிலுக்கு வச்சு நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம இதை குக்கரில் வச்சு ஒரு விசிலுக்கு வச்சு எடுத்துட்டோம். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நம்ம இருத்துட்டு இது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். இப்போ தண்ணியெலாம் நல்லா வடிச்சிட்டு பவுலுக்கு மாற்றிருக்கோம். இதில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், அதனால் நம்ம உப்பு போட வேண்டாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, அதோட நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்து அதை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்ருவோம். அதில் ஸோ துளியோண்டு புழிஞ்சா போதும், ரொம்ப வேண்டாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இந்த கார்ன் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதோட காரமும் சேர்த்துருக்கோம். இந்த புளிப்பு கொஞ்சம் சேர்ந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிருக்கேன். உங்களோட சாட் மசாலா தான் நீங்கள் அது போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்தில் நல்ல அருமையான சுவையான ஸ்வீட் கார்ன் சாலட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்கூல் வர பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு நல்லது, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம். அது ரொம்ப பல்லுக்குள்ளெல்லாம் போய் மாட்டிக்காது. அதனால் பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.